ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொலி பார்த்திங்கன்னா மன அழுத்தத்தினால எப்படியெல்லாம் Venpulli பரவும் அப்படிங்கிறத நான் என் மூலிமா உங்களுக்கு நான் வந்து தெரிவிக்க போகிறேன். இந்த தை மாத பண்டிகைக்கு பிறகு இந்த லேண்டு பிரச்சனை ரொம்ப ஹெவியாக போயிட்டுருக்குது. அதோடைய அப்டேட்டை இப்போ பாருங்கள். இந்த மாரி தவறுகளை யாரும் நீங்கள் செய்யாதீங்க. சாப்பிட முடியல, வயிறுலாம் எரியுது, அப்படி கண்ணெல்லாம் கலங்குது. இந்த நிலத்துல எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி வரணும்னா பெரும் போரா போராட்டம். அப்படியே பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு ரெண்டு மூணு நாளில் இங்கே பரவுது, இங்கே பரவுது, ஃபுல்லாக வந்துட்டு இருக்குது. இந்த கருப்பெல்லாம் ஃபுல்லாக நெத்தியெல்லாம் ஃபுல்லாக இன்னும் நெத்தியில் மூணு நாளைக்கும் Venpulli வருது. அது இல்லாமல் காலும் உங்களுக்கு நான் கால் அப்படி காமிக்கிற பாருங்கள்.
கால் பாருங்கள் எந்த அளவுக்கு எல்லாம் பிரைட்டாயிருச்சு. அப்படியே பட பட படன்னு இதெல்லாம் ஒரு நாலு நாளில் உருவானது. அந்த அளவுக்கு நமக்கு அலர்ஜி ஆகுது. இந்த அதாவது ப்ரெஷரு, ரத்தம் சூடாகி ரத்த அழுத்தத்தினால, ரத்த ஹீட்டுனால அப்படியே ஸ்கின் அலர்ஜி ஆகுது. இந்த வெசனத்தில் இருந்தால் பாருங்கள், ஃபேஸ் வந்து ரொம்ப டார்க்காக, ரொம்ப டயர்டாக, ஒரு லுக் இல்லாமல் இருக்கும். அதுதான் இந்த ஸ்கின்னுடைய ஒரு கெமிக்கல் ரியாக்ட்னா மனசோடைய நிம்மதி தாங்க. மனசு நிம்மதி இல்லை, பாடி ஹீட் ஆகுது, வெசன கவலை அப்படிலாம் இருந்துச்சுனாலாம் இது நம்ம வந்து கண்ட்ரோலே படுத்த முடியாதுங்க. சும்மா தாறுமாறாக தான் பரவும். இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக தான் நம்ம வந்து சொல்கிறோங்க. நான் இத்தனை ஆண்டு காலம் நம்ம வந்து கண்ட்ரோல் படுத்திட்டு இருந்தாங்கன்னா இப்போ நம்ம செய்கிற தப்பு எப்படி பாருங்கள் உங்களுக்கு பரப்பி விடுதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்ல. இது போல தான் ஒரு சில பெண் தோழிகளுக்கு வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்கும், மற்றும் ஆண் நண்பர்களுக்கு வேலையில் பிரச்சனையாக இருக்கும். ஒரு சிலருக்கு இப்போ இளம் தோழர் தோழிகளுக்கு திருமணம் ஒரு பிரச்சனையாக இருக்குது. குழந்தைகளை கண்டு பெற்றோர்கள் பயந்துக்கிறாங்க, இந்த ஒயிட் பேச்சஸாக இருக்கக்கூடிய பெற்றோர். அதனால் மன அழுத்தம் அப்படிங்கிறது வந்து நாம் அதிலேருந்து மீண்டாவே ஒரு எண்பது சதவீதத்துக்கான ட்ரீட்மெண்ட் ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கலாம். இது ஒரு ஹார்மோன் சேஞ்ச் கேட்டகரி தான். அதனால தான் டாக்டர்ஸ் அனைத்து மருத்துவத்துலேயும் சொல்லுவாங்க மன அழுத்தம் கூடாது அப்படிம்பாங்க. இதே போல் தாங்க கையுமே நல்லாவே பாருங்கள், கையெல்லாம் பரவ ஆரம்பிக்குது. ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம யுனானி மருத்துவத்துக்கு இந்த பிரச்சனை இன்னும் ஒரு வாரத்தில் நம்ம முடிச்சிருவேன்.
ஏன்னா இப்பயே கூட அதெல்லாம் பிரச்சனைலாம் வந்து பெருசாக ஆகிற அளவுக்கு இருந்துச்சு. ஏன்னா சந்தியாவால் பொறுக்க முடில. ஏன்னா இந்த சொத்து பிரச்சனையில் தான் டக்குன்னு என் பெரியப்பட்டு பையன் குற்றம் பிடிச்சவன் அப்படின்னு சொல்லி அப்படியே வேறு மாரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக கெட்ட வார்த்தையில் பேசிட்டான். அதெல்லாம் சொல்ல முடியாது வீடியோவில். அது வந்து நாம் பொறுத்துக்கிட்டு அப்படி பல்ல கடிச்சிக்கிட்டு எல்லாத்தையும் முள்ளை வெட்டி அந்த சமயத்தில் சண்டை போட்டுக்கிட்டு அதெல்லாம் அளந்து முடிக்கிறதுக்குள்ளே படாத பாடுபட்டேன். அப்படியே எங்கள் வீட்டுக்காரிக்கு அதை வந்து பொறுத்துக்க முடில. அப்போ பக்கத்து காட்டுக்காரனும் கல்லை உடச்சி அப்படியே பௌத்த ஜில்லாலாம் கேஸு போட்டுடலாங்கிற அளவுக்கு ஆகிட்டாங்க. ஆனால் எங்கள் பெரியப்போட்டு பையன் இன்றைக்கி மாரியம் பண்டிகை போட்டிருக்காங்க. அதில் வந்து கம்பத்துக்காரராக இருக்கிறாங்க. நாங்கள் ஒரு பூசாரி குடும்பம். இன்றைக்கி தான் மெயினாக கம்பம் சாட்டுறாங்க. அப்புறம் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறது இன்னைக்கு டேட்டு. காலையில் ஒரு பிரச்சனை கேஸ் வந்து கொடுத்துடலாம், மகளிர் டேஸில் நம்ம இப்படி தப்பாக நான் ஓவராக பேசுகிறான்ல அதையும் நான் கொடுக்குறேன், நிலம் கேஸ்னால் கூட சிவிலில் இழுக்கும் பிடிக்கும்னு சொல்லி நீ பயந்துக்காத. இந்த அளவுக்கு நம்மளை வந்து மன நோவடிக்கிறவன் நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு நமக்கான உரிமையை மீட்டெடுத்து தான் போகிறாங்க. எவ்வளவோ தாழ்ந்து போயிட்டாங்க.
அதனால் சந்தியாவால் பொறுக்க முடியாமல் கேஸ் கொடுக்கணுன்னு தான். இருந்தாலும் நம்ம பண்டிகை அது நாலு ஊர் சேர்ந்து ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு மாரியம் பண்டிகை போட்டிருக்காங்க. அந்த பண்டிகையுடைய முதல் நாள் அந்த கம்பம் சாட்டுறத அந்த நபரை வந்து காவல்துறை கொண்டு போனால் இது நாலு ஊர்லேயும் தவறாக வந்து பேசுவாங்க. அது இல்லாமல் எங்கள் குடும்பமே தான், எங்கள் தலையில் நாங்களே மண்ணை வாரி போடுறமே தான். சொத்து சண்டைங்கிறது இருக்கட்டும், அதுக்கான ஒரு கால சூழ்நிலை நேரம் அப்படி தான் வந்து பார்க்கணும். அதான் சொல்லுவாங்க பெரியவங்க, இடத்துக்கு ஏற்ப தான் நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுமாரி வந்து என்னமோ போ அப்படின்னு சொல்லி சந்தியாட்ட திட்டுலாம் வாங்கிட்டு அவளை சொல்லி புரிய வச்சு சண்டை நின்று இருக்குது. ஆனால் பிரச்சனை முடியல. எல்லாம் பண்டிகைலாம் முடிஞ்சிட்டு மறுபடி பேச்சுவார்த்தை நடத்தி பங்காளிங்களை வச்சு தலைவரை வச்சு எங்கள் ஊர் பஞ்சாயத்து தலைவரை அப்படி பார்க்கலாம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு தெரியல. தான் சிறுவ சிறுவ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் இவ்வளோ தூரம் கொண்டு வந்தேன். ஒரு நாள் அளக்கத்தில் சண்டை, அப்புறமா கல் கொண்டு வந்து நடுறதுல சண்டை, ரெண்டாவது டைம் வேலி கட்டுறதுல ஒரே இதெல்லாம் என்னால் பண்ண முடியல. டெய்லியும் டெய்லியும் சண்டை சண்டை. வரவங்களுக்கு மூவாயிரம் மூவாயிரம் மூணு பேர் வராங்க. ஒரு கொஞ்சம் வேலை செஞ்சாலும் நம்ம இங்கே வேலை வேறு இடத்துக்கு போகிறவங்க இங்கே வந்துடுறாங்களே, அதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த தகவல் நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.